மஞ்சள் பூசணியை சமையலுக்கு பயன்படுத்துகிற கலாச்சாரம் கிட்டத்தட்ட நம்ம தமிழ் கலாச்சாரத்திலிருந்து போய்விட்டதை பார்க்கணும். இப்போ நீங்கள் மெக்சிகோலாம் போகிறீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் மெக்சிகோலலாம் யார் பெரிய பூசணிக்காயை வளர்த்தாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய போட்டிலாம் நடக்கிறத பார்க்க முடியும். ஒரு பூசணிக்காவோட எடை இரநூறு கிலோ ஐநூறு கிலோலாம் வரக்கூடிய அளவுக்கு பூசணிக்காய் வளர்ப்பாங்க தெரியுமா? அட்லாண்டான்னு ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்தோட பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய பூமியில் சில இடங்களில், அதிக நேரம் சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய சில இடங்களில் அட்லாண்டா ஒன்று. அப்போ அங்கே வளரக்கூடிய காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு முள்ளங்கி அரை கிலோ வளருதுன்னா அந்த ஊரில் மூணு கிலோ வளர்றதை நீங்கள் பார்க்க முடியும். அப்போ அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, பூசணிக்காய் நம்ம ஊரில் வந்து ஒரு பத்து கிலோ வருதுன்னா அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ இரநூறு கிலோ வருவதை பார்க்க முடியும். அந்த மாதிரி பூசணிக்காய் திருவிழாக்களே அங்கே நிறைய நடக்கிறத பார்க்க முடியும். அதிலிருந்து கிடக்கக்கூடிய அந்த பூசணியுடைய அந்த சதைப்பகுதியை எடுத்து அதை உணவாகவும் உணவுக்கு முக்கியமான பொருட்களாகவும் பயன்படுத்துகின்ற ஒரு கலாச்சாரம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பூசணி, மஞ்சள் பூசணி இன்றைக்கு மிகப்பெரிய மருந்து. எதுக்கு தெரியுமா? பித்தத்தை குறைப்பதற்கு, வாதத்தை குறைப்பதற்கு. வலிப்பு நோயின்னு சொல்லுவோம், இன்னைக்கு ஆங்கிலத்தில் எபிலெப்சின்னு சொல்லுவாங்க. இந்த வலிப்பு நோய் ஏற்படுகின்ற காரணிகள் என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல் இன்றைக்கும் நவீன மருத்துவத்துக்கு கிடையாது. வலிப்பு நோய் ஏற்படும் போது வலிப்பு நோயை தடுக்கக்கூடிய அல்லது கட்டுப்படுத்தக்கூடிய மாத்திரைகள் கொடுக்கப்படும். அந்த மாத்திரைகளை நம்ம பயன்படுத்தும் போது சில நேரங்களில் வலிப்புகள் குறையிறதும், ஆனால் மீண்டும் சில நேரங்களில் நமக்கு நோய்த்தன்மை அதிகமாகிறதையும் நம்ம பார்க்கணும். அப்போ வலிப்பு நோயை குறைக்க நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள் அப்படின்னு வரும்போது இந்த பரங்கிக்காய் அல்லது மஞ்சள் பூசணிக்காய் அதற்கான, அல்லது கல்யாண பூசணின்னு சொல்லுவாங்க, மிகப்பெரிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம்.